என்ன அதை தொடர்ந்து இன்னொன்னு வருது. ஒரு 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 டிவி சீரியல் நடிகை, அவ கணவன் அவளை விட்டுட்டு போயிட்டான். சரி சார், வாழ்க்கைன்றது எல்லாம் பிரச்சனை தான், என்ன பண்ண முடியும்? ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி பிரச்சனை வரும். ஒருத்தருக்கு கேன்சர் வருது, ஒருத்தருக்கு ஹார்ட் சரியில்லை, ஒருத்தருக்கு கால் போகுது ஆக்சிடென்ட்ல, ஒருத்தருக்கு கண்ணு திடீர்னு போயிடுது. இவங்க கிட்ட எல்லாம் போய் நம்ம என்ன சார் சொல்றோம்? கேன்சர் பேஷண்ட் கிட்ட நம்பிக்கை பேசுகிறோம். கால் போயிட்டா என்ன சார் கட்டக்கால் வச்சுக்கோங்கன்னு சொல்றோம். இந்த மாதிரி உடல் ரீதியாக பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் நாம என்ன நம்பிக்கை கொடுக்கிறோம்? இது இல்லாதவன் கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறான், இது இல்லாதவன் கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறான்னு சொல்றோமே. உள ரீதியா பாதிக்கப்பட்டதை கூட இது இல்லாதவர்களும் வாழ முடியும்னு சொல்லாம ஆல்டர்னேட் தேடு, ஆல்டர்னேட் தேடு, ஆல்டர்னேட் தேடுன்னு ஆல்டர்னேட்ட தேடி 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 நாம நல்லா இருக்கணும்னு நினைச்சு நம்ம குழந்தைங்களுக்கு உச்சபட்சமான ரிஸ்க வாழ்க்கையில ஏற்படுத்தி இருக்கோமே, அதைத்தான் இன்றைக்கு நாம் செய்திருக்கிறோம் இல்லையா? ஒரு டிவி சீரியல் நடிகை, அவ கணவன் விட்டுட்டு போயிட்டாரு, ரெண்டு பசங்க அவளுக்கு. வேற ஒருத்தரோட ஒரு இதெல்லாம் நம்ம பேசணும் சார், ஏன்னா வெக்கப்பட்டுட்டு பேசாம இருக்கோம், அறுத்து கிழிச்சு பேசணும் ஒரு இடத்துல. வேற ஒருத்தரோட ஒரு தொடர்பு, அதுவே ஒரு அசிங்கமான விஷயம். அவர் இவளை ஏமாத்திட்டாரா, அவர் இவ பேரை எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. உடனே இந்த அம்மா வந்து இவங்களும் தற்கொலை பண்ணிக்க ட்ரை பண்ணி தப்பிச்சுட்டாங்க. நான் கேட்கிறேன் சார், அந்த வீட்டுல ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்க. அந்த ரெண்டு குழந்தைங்க, நீங்க பேப்பர்ல படிச்சிருப்பீங்க இந்த நியூஸ். அந்த ரெண்டு குழந்தைங்களும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் யோசிச்சு பாருங்க. அப்பா கூட இருந்து ஆதரிக்க வேண்டிய வயசுல அப்பா வெளில போயிட்டாரு. அவங்க அம்மா யாரு நம்மள காப்பாத்த போறாங்கன்னு நினைச்சாங்களோ அந்த அம்மா வேற ஒருத்தனோட தொடர்புல இருக்காங்க. அவன் தற்கொலை பண்ணி செத்துட்டானே தங்க அம்மாவும் தற்கொலை பண்ணி சாகணும்னு முயற்சி பண்றாங்க. இந்த ரெண்டு பசங்களும் இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட அப்பனையும் ஒரு கீழ்த்தரமான அம்மாவையும் பார்த்து வளர்ந்தா இருபது வருஷம் கழிச்சு அவன் இந்த சமூகத்துல ஒரு குற்றவாளியா இல்லாம வேற என்னவா சார் மலருவான்? இந்த சமூகத்துல என்னவா மலருவான்? என் புருஷன் விட்டுட்டு போயிட்டான், இதுக்கு அப்புறம் அவன் வாழ்க்கையில இல்லாட்டி கூட எனக்கு அம்மா அப்பா சாமி எல்லாரும் நான் தான்ற அளவுக்கு நான் இப்படி நின்னு ஜெயிச்சு என் பசங்களை வளர்ப்பேன்ற ஒரு கமிட்மெண்ட் உனக்கு உன்னோட குழந்தைங்களோட இருந்திருந்தா இந்த கேவலமான கீழ்த்தரமான வேலைகள்ல நீ ஈடுபட்டிருக்க மாட்டேன். நான் கேட்கிறேன், ஒரு ஆண் இல்லாமல் வாழ முடியாதா? அப்படி வாழ்ந்த சமூகம் இல்லையா? ஒரு பெண் இல்லாமல் வாழ முடியாதா? வாழ்ந்த சமூகம் இல்லையா? சில பேருக்கு கால் இல்லைன்னா வாழலாம் சார். ஆண் இல்லை என்றாலும் வாழ பழகிக் கொள்ளுங்கள், பெண் இல்லை என்றாலும் வாழ பழகிக் கொள்ளுங்கள். எப்படி physical challenge is a challenge, emotional challenge is also a challenge. Do not seek for alternatives, it is a larger risk. அப்ப மறுமணத்திற்கு நீங்கள் எதிரியா? விதவை திருமணம் கூடாது என்கிறீர்களான்னு உடனே பிளக்கார்டு எடுத்துட்டு கொடி பிடிச்சிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க எல்லார பார்த்து நான் சொல்றேன், ஆமா ஆமாம், என் குழந்தைய விட இந்த உலகத்துல வேற எதுவும் எனக்கு பெருசு கிடையாது, என் உணர்வுகள் உட்பட. இந்த கமிட்மெண்ட் இல்லாட்டி கல்யாணம் பண்ணாதீங்க, பண்ணாதீங்கன்ற.
என் குழந்தைய வளர்க்கறத விட அது கேட்டு வந்துச்சா இந்த உலகத்திற்கு? அறிந்தோ அறியாமலோ இவ்வுலகத்திற்கு ஒரு உயிர் வருவதற்கு நான் காரணமாகி விட்டேன் என்றால் அந்த உயிர் தழைப்பதற்கு என்னை உரமாக போட வேண்டிய பொறுப்பும் எனக்கு இருக்கிறது. அந்த பொறுப்பு இல்லைன்னு நினைச்சா வராத. குழந்தைட்ட கமிட்மெண்ட் இல்ல, மனைவிட்ட கமிட்மெண்ட் இல்ல, கணவன்ட்ட கமிட்மெண்ட் இல்ல. சார், தஷ்வந்த் என்ற ஒரு குற்றவாளி இந்த சமூகத்திலே உருவாகிறான். எப்படி? அவன் ஒரு ஹாசினின்ற எட்டு வயது குழந்தையை வன்புணர்ச்சி செய்கிறான், பெட்ரோலை ஊட்டி அந்த குழந்தையை கொல்றான். சார் நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த சமூகம் எப்படி சீனம் அடைஞ்சிருச்சுன்னு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நோட்டு, ஃப்ரெண்டோட நோட்டை ஒரு அற்ப ஆசையில எடுத்துட்டு வந்துட்டா கூட அடி நிமித்திடுவாங்க சார். வீட்டுல அடி நிமித்திடுவாங்க. திருடிண்டாடா வந்த புக்க, நீ என் புள்ளையே இல்லடா, சோறு கிடையாதுடா, ரோட்ல நில்லுடான்னு ரோட்ல நிக்க வைப்பாங்க. இன்னைக்கு ஒரு ஏழு வயது குழந்தையை வன்புணர்வு செய்து விட்டு மகன் வீட்டுக்கு வரானும் போது அந்த பையனை வீட்டை விட்டு துரத்தாம அவனுக்கு பெயில் எடுத்தாங்க. அவன் வீட்டுக்குள்ள வந்து அந்த அம்மாவே கொன்னான் இல்லையா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் வீட்டிற்குள் இருக்கக்கூடிய ஒருவன் குற்றவாளியாக இருக்கின்ற பொழுது என் மகன் என்றோ, என் சகோதரன் என்றோ, என் தந்தை என்றோ, என் தாய் என்றோ, என் சகோதரி என்றோ அவர்களை காப்பாற்றக்கூடிய மனம் உங்களுக்கு இருக்கின்ற வரைக்கும் இந்த சமூகத்திலே எந்த மாற்றத்தையும் நீங்கள் பார்க்க முடியாது. எந்த மாற்றத்தையும் உங்களால் பார்க்க முடியாது. சரி, அம்மாவுக்கும் பசங்க கிட்ட கமிட்மெண்ட் இல்ல, பசங்களுக்கும் அம்மா கிட்ட கமிட்மெண்ட் இல்ல. சார் பக்கத்து வீட்டுக்காரன் சார், சின்ன பிரச்சனை ஆகி போச்சு. ஒரு பொண்ணை அவங்க அம்மா எதிர தலைய வெட்டி ரெண்டு துண்டா போடுறான். அந்த உடம்பு அடங்கறத அந்த அம்மா பாக்குறாங்க சேலத்துல. நீ பாத்தீங்க இந்த செய்திய சார்? மத்த எல்லாத்தையும் விட்டுருங்க பின்னாடி. ஒரு அம்மா பார்க்க பார்க்க ஒரு பெண், பதிமூன்று வயது பெண் ரெண்டு துண்டா வெட்டி செத்து போயிருக்கா அப்படின்னும் போது எப்படி கொதிக்கணும் சார் ரத்தம் நமக்கு. அதுக்குள்ள எத்தனை பிரச்சனை பேசுனீங்க, ஜாதி பேசுனீங்க, மதம் பேசுனீங்க, அதுவா இதுவான்னு பேசுனீங்க, எல்லாம் பேசுனீங்க. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? மனசுல ஐயோ அப்படியா, ஒரு வண்டியில இருந்து ஒருத்தர் இடிச்சு கீழே வந்து ஐயோ அப்படின்னு நம்ம மனசு அந்த ஐயோன்ற குரல் இருக்குல்ல, அடுத்தவனுடைய உயிருக்காக ஐயோ என்று பதறக்கூடிய அந்த ஆன்ம நேயம் என் மனதிலே இல்லை, செத்து போய்விட்டது என்று சொன்னால் அந்த மனிதம் செத்து போன சமுதாயத்திலே வேற எதையுமே நம்ம விளைவிக்க முடியாது. பதினேழு பேர் சார், பதினேழு பேர் எவ்வளவு கீழ்த்தரமா போயிட்டோம் பாருங்க. பதினேழு பேர் சேர்ந்து ஒரு மனவளம் சரியில்லாத குழந்தைய ஷிப்ட் போட்டு அவனுக்கெல்லாம் ஒரு ட்ரையல் நடத்தணும் சார். நடு தெருல வச்சு கல்லால் அடிச்சு கொல்லணும் சார் அவனுங்களெல்லாம்.
எதுக்கு அடி பிரிச்சுடணும் அவங்களெல்லாம். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சமூகத்திலே என்ன என்னதான் பிரச்சனை? எழுபது வருஷத்துல என்ன ஆயிடுச்சு? நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு விஷயம் தான் சார், இண்டிவிஜுவல் ரைட். என்னுடைய உரிமை பெருசு, என் கனவு ஒண்ணு இருக்கு, எனக்குன்னு ஒரு இது இருக்கு, எனக்கு சார் எனக்குன்ற ஒண்ணு இல்லவே இல்லை சார் இந்த உலகத்துல. இதை நல்லா நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். நமக்கு என்ற ஒன்றுதான் இருக்கிறது, எனக்குன்ற ஒண்ணு இல்ல அப்படின்றத நாம என்னைக்கு புரிந்து கொள்கிறோமோ அன்றைக்கு தான் இந்த சமூகம் மலர முடியும் சார். ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் வளர முடியும் சார். யார் வளர முடியும்? ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் உயிர் வாழ முடியும். பாபர் ஹுமாயூன் கதை உங்களுக்கு தெரியும். அவன் வாழணும்னா நான் சாவணும்னு சொல்லக்கூடிய ஒரு தந்தை, எங்க அப்பா இருக்கணுன்றதுக்காக நான் என்ன வேணா செய்யறேன்னு சொல்ற ஒரு மகன், என் குடும்பத்துக்காக நான் இதை தியாகம் செய்யறேன்னு சொல்ற ஒரு சகோதரன், எல்லா தியாகத்தையும் செஞ்சு என்ன பண்ணாங்க? ஏமாத்திட்டு தான் போனாங்க அப்படின்னு ஒரு விளக்கம் வருது. தியாகம் என்பதே ஆயிரம் பேர் நம்ம ஏமாற்றி விட்டு போனால் கூட ஏமாற்றப்பட்டோம்ன்ற வலி கூட இல்லாமல் இருப்பவனுக்கு பேர் தான் தியாகி. ஆனா இங்க எல்லாத்தையும் ரிட்டர்ன் என்ன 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 ஊடகம் என்ன நினைக்கிறது? பணம் வேணும்னு நினைக்குது. கல்வியாளன் என்ன நினைக்கிறான்? ஆசிரியர் என்ன நினைக்கிறான்? பணம் வேண்டும்னு நினைக்கிறான். எல்லாமே ஏன் இப்படி நினைக்கிறான் பார்த்தா கடைசியா ஒண்ணுதான், படிக்க வரக்கூடிய மாணவனிடம் அன்பு இல்லை. அது மாணவனுடைய குற்றம் மட்டும் இல்ல சார். ஒரு ஆசிரியரை அவ தப்பே செஞ்சிருக்கட்டும் சார், ஒரு ஆசிரியரை கத்தியால குத்தக்கூடிய ஒருத்தன் வந்து இந்த சமூகத்துல மாணவன் சொன்னாக்க என்ன இங்க மிஸ்ஸிங்னு பாருங்க. எல்லாவற்றிலும் நாம் வளர்க்கக்கூடிய குழந்தைகளை பந்தய குதிரைகளாக வளர்த்துக் கொண்டிருக்கிறோமே தவிர பண்பில் சிறந்தவர்களாக நாம் வளர்க்க தவறிவிட்டோம். அதற்கு காரணம் வாழ்க்கையின் ஆதார ஸ்ருதி என்பதே அன்புதான் என்பதை மறந்து செல்வாக்கு, புகழ், பணம் தான் என்று நம்முடைய பிரையாரிட்டிஸ வாழ்க்கையில மாத்திக்கிட்டோம் இல்லையா, அது காரணமானது. எனவே மனிதம் நிறைந்த சமூகம் என்றைக்கு மலருமோ அன்றைக்கு மட்டும்தான் நீங்க நிரந்தரமான தீர்வை இன்றைக்கு இருக்க சமூக சிக்கல்களுக்கு காண முடியும். இல்லைன்னா அது ஸ்டிக்கர் ஒட்டின நிவாரண பொருளாக, சரியான கைகளுக்கு போய் சேராத நிவாரண பொருட்களாகத்தான் மாறி போகும் என்பதை சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.